ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா சொல்கிறது என்னென்னா, யார் வந்து நம்ம சிவ அப்பா பாபாவோட பேரை வந்து காப்பாற்ற முடியும், அதை பற்றி தான் சொல்கிறாங்க பாபா. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து குணவான் ஆகணும். குணங்களை வந்து மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கணும். நிறைய பேர் என்னென்னமோ தானம் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து நல்ல நல்ல குணங்களை வந்து தானமாக கொடுங்க. யார் வந்து உண்மையாகவே அந்த குணங்களை வந்து தானம் கொடுக்க முடியும்? பாபா சொல்கிறாங்க, யார் வந்து அந்த மாதிரி தானம் கொடுக்க முடியும்னா, யார் வந்து தேகத்தை பார்க்காம ஆத்மாவை மட்டும் பார்க்குறாங்களோ அவங்களால மட்டும்தான். யார் வந்து இந்த சரீரத்தை பார்க்குறாங்களோ அவங்க வந்து உண்மையான குணவான் ஆக முடியாது. யார் வந்து அப்பா சொல்கிறத கேட்டு ஆத்மான்னு உணர்ந்து எல்லாரையுமே ஆத்மான்னு பார்க்குறாங்களோ அவங்களால மட்டும்தான் குணவான் ஆக முடியும். அப்பா சொல்கிறத கேட்கணும். ரெண்டாவது வந்து இந்த குலம், இது வந்து ஒரு ஈஸ்வரனோட குலமாக இருக்குது. இப்போ நேரடியாக ஈஸ்வரனே சிவனே வந்து சொல்லி கொடுத்து ஒரு குடும்பமாக வளர்த்துட்ருக்காரு. இந்த குடும்பத்தோட பேரை கெடுக்காமல் இருக்கணும். அதாவது அவகுணங்களை காமிக்கக்கூடாது. அதாவது ரொம்ப மோசமான குணங்களை வந்து நம்மக்கிட்ட வச்சுருக்கக்கூடாது. அதற்கு வந்து என்ன பண்ணணும்னா, பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களை பாருங்கள், மற்றவங்க கிட்ட அவகுணங்கள் இருக்கா அப்படின்றத அவங்கவுங்க பார்த்துப்பாங்க, அவங்கவுங்க அதை சரி பண்ணிப்பாங்க. நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குன்னு ஃபஸ்ட்டு அதை பார்த்து சரி செய்யணும். ஓம் சாந்தி. பாபா சொல்கிறாங்க, என்கிட்ட வந்து ஒரு மலர் இருக்குது, அதாவது பூங்கொத்து வந்து இருக்குது. அதை தான் வந்து குழந்தைங்களாகிய நீங்கள், இந்த குழந்தைங்களாகிய நீங்களும் தெரிஞ்சிட்ருக்கீங்க. அதாவது நம்மளும் ஒரு ரோஜா மலராக மல்லிகை மலராக இருந்தோம். ஆனால் இப்போ வந்து இப்போ தான் உண்மையாகவே உண்மையானவர்கள் நம்ம மாறிட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரே பொய்யாக தான் இருந்தோம். அதாவது பொய்யிலையும் பொய், கொஞ்சம் கூட வந்து சிறிதளவு கூட வந்து உண்மையே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பொய்யாக இருந்தோம். இப்போ தான் உண்மையாகவே நம்ம உண்மையான ஒரு வழிபடி நடக்கிறோம், உண்மையாக மாறிட்டுருக்கோம்.
அது என்ன உண்மையானவர்கள் அப்படின்னா, உண்மையானவங்க கிட்ட தான் வந்து எல்லா விதமான நற்குணங்களும் இருக்கும். அப்போது நல்ல நல்ல குணங்கள் வந்து நம்மக்கிட்ட அதிகமாக இருந்தால் தான் நம்ம உண்மையானவர்கள். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வரும்போது எப்படி இருந்தீங்க, இப்போது முயற்சி செஞ்சு செஞ்சு எப்படி மாறியிருக்கீங்க, தனக்குள்ளே எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு, தன்கிட்ட வந்து குறை இருக்குதா, அதை வந்து ஃபஸ்ட்டு செக், அதை மட்டும் பாருங்கள். அதை பார்த்து அந்த குறைகள் என்னென்னவோ அதை வந்து பாபா கிட்ட முழுமையாக மனசால் சொல்லணும் ஃபஸ்ட்டு. அதை விட்டுட்டு மற்றவங்க அப்படி நடந்துக்கிறாங்க, அவங்கக்கிட்ட அந்த குணம் இருக்குது, இவங்க கேட்கும் போதே அது அவங்களுக்காக தான் சொல்கிறாரு போல இருக்குது பாபா, ஓ அவங்கக்கிட்ட அவ்வளோ மோசமான குணம் இருக்குது அப்படின்னு பாபா சொல்லிகிட்டு இருக்காரு போல இருக்குன்னு யோசிக்காமல் நம்மக்கிட்ட நம்ம என்ன குறை இருக்குன்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மக்கிட்ட இந்த குறை இருக்குது போல இருக்குது, அதை தான் வந்து பாபா சொல்கிறாரு, அந்த குறைய வந்து நம்ம பாபா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை உணரணும் ஃபஸ்ட்டு. இங்கே யார் வந்து தன்னை சீர்திருத்தம் செஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து அறிவாளிகள், புத்திசாலிகள். புத்திசாலிகள் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னை வந்து திருத்திப்பாங்க. மற்றவங்கள சீர்திருத்துறது நம்மளோட வேலையே கிடையவே கிடையாதுன்னு புரிஞ்சிருப்பாங்க. அதனால் பாபா கிட்ட முழுமையான அந்த சார்ட் வந்து நைட்டு வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன தவறான குணங்கள் நம்மக்கிட்டேருந்து வெளிப்பட்டுச்சா அப்படின்றத முழு மனசோட பாபா கிட்ட வந்து சொல்லணும். லெட்டரில் எழுதலாம், இல்லை மனசால் சொல்லலாம். லெட்டரில் எழுதுனா வந்து ஆழமாக வந்து நம்மக்கிட்ட இருந்து பாபாவுக்கு போய் சேரும். ஏன்னா அது எழுதும் போது அது சைக்காலஜிக்கலாக அது வந்து போய் சேரும். அப்போது ஸோ அதனால் வந்து நம்ம பாபா கிட்ட முழு மனசால் நம்மக்கிட்ட என்னென்ன குறை இருக்குதுன்னு முழுமையாக நம்ம வந்து பண்ணணும். நம்மளோட பிராமண வாழ்க்கையே அதுதான். அதுலேயும் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்ககிட்ட நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இங்கே வந்து எங்களுக்கு சொல்லி கொடுக்குறவர் வந்து ஈஸ்வரன், நாங்கள் வந்து பிரம்மகுமார் பிரம்மகுமாரிகள், பிராமணர்கள் நாங்கள் உயர்ந்தலையும் உயர்ந்தவங்க. அப்போது இறைவன் சொல்லக்கூடிய வழியில தான் நாங்கள் வந்து நடந்துகிட்ருக்கோம். நம்மளை பற்றி நம்மளே உயர்வாக சொல்ல வேணாம், ஆனால் வந்து சிவ பாபாவோட புகழை வந்து நம்ம சொல்லணும். இறைவன் இந்த டைம் வந்திருக்காருங்க, இறைவனே இங்கே வந்து நடத்திட்டுருக்காரு, கிளாஸ் வந்து நடத்துகிறாரு, அவர் சொல்லி கொடுக்குற வழிபடி தான் நாங்கள் நடந்துகிட்ருக்கோம், அவர் தான் வந்து இது எல்லாத்தையும் சொல்கிறாரே தவிர நாங்கள் கிடையாது அப்படின்றதுல ஒரு போதையாக சொல்லணும். ஆனால் வந்து அந்த போதை எப்போ வரும்னா நம்மக்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருந்தால் தான் அது வரும்.
நம்ம அப்போ வந்து அப்பா சொன்னக்கூடிய வழியை வந்து ஃபஸ்ட்டு பின்பற்றணும். நம்ம பின்பற்றாமல் நம்ம போய் சொன்னோன்னா இவங்ககிட்டயே இந்த குணங்களே இல்லை, நல்ல குணங்களே இல்லை, இவங்களுக்கு வந்து இறைவன் சொல்லி கொடுக்குறாரா அப்படின்னு கிண்டல் தான் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ப மாட்டாங்க. இறைவன் இவங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காருன்னு நம்ப மாட்டாங்க. நம்மளோட தெய்வீக குணங்கள், நல்ல நல்ல குணங்களை பார்த்து தான் நிச்சயமாக வந்து அவங்களே புரிஞ்சுப்பாங்க, இவங்க ஈஸ்வரனோட வழிபடி தான் நடக்கிறாங்க, கடவுள் தான் இவங்கள வளர்த்துறாரு அப்படின்னு நம்மளோட குணங்களை வச்சு தான் மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. அதனால் பாபா சொல்கிறாங்க, உங்களோட குணங்களை வந்து நீங்கள் தானம் கொடுங்க. அதற்கு வந்து அதிகமான நல்ல நல்ல குணங்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு லிஸ்ட் எடுங்க. அதேமாரி உங்கள்கிட்ட என்னென்ன குறை இருக்குன்னு அதையும் லிஸ்ட்டு எழுதிங்க. என்னென்ன குறை இருக்குது ஒவ்வொன்றா வந்து நீக்குங்க. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக நீக்க முடியாது, அதுக்கு நேரம் கண்டிப்பாக ஆகும்னு பாபாவுக்கும் தெரியும். ஆனால் வந்து அந்த லிஸ்ட்டு எழுதணும். என்கிட்ட இந்த பலவீனம் இருக்குது, அதாவது சோம்பேறித்தனம்ன்ற பலவீனம் இல்லை, ஏதாவது ஒரு பலவீனம் வந்து இருக்குது, பொய் பேசுகிற பலவீனம், தன்னை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக பொய் பேசுகிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பலவீனம் இருக்குது அப்படின்னா அதை வந்து ஃபஸ்ட்டு எழுதணும். அதுக்கப்புறமேட்டு பாபா கிட்ட அதை வந்து சொல்லணும். என்கிட்ட இந்த பலவீனம் இருக்குது பாபா, என்ன பண்ணுறது நான் அப்படின்னு முழுமையாக வந்து மனசால் சொல்லணும். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பாபா கிட்ட வந்து முழுமையாக வந்து உங்களோட அந்த ஹிஸ்ட்ரியை வந்து சொல்லுங்கள். அதாவது நீங்கள் பாபா குழந்தையா ஆகிறதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் வந்து உங்கள்கிட்ட அவகுணங்கள் இருந்தது, என்ன மாதிரி அவகுணங்கள் உங்கள்கிட்ட இருந்தது, இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படியெல்லாம் என்ன தவறு செஞ்சீங்க எல்லாத்தையும் முழுமையாக சொல்லுங்கள். பாபா சொல்லுவார் இல்லையா, அதாவது தேவதைகள்னால் சொல்லாமல் செஞ்சுருவாங்க, சொல்லி செய்கிறவங்க வந்து மனுஷங்க, சொல்லியும் செய்யலைன்னா என்ன, அவங்கள என்னென்னு எடுத்துக்கிறது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, பாபா வந்து சொல்லிட்டேன், நீங்கள் வந்து இப்போ வந்து செய்யுங்க. அதாவது உங்களோட ஹிஸ்ட்ரியை வந்து எழுதுங்க. உங்கள்கிட்ட என்னென்ன குணங்கள், அதாவது அசுர குணங்கள்லாம் என்னென்ன இருக்குதோ அந்த கதை எல்லாத்தையுமே எழுதி பாபா கிட்ட ஃபஸ்ட்டு ஒப்படைங்க. இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி நான் கோவப்பட்டேன் பாபா, இந்த மாதிரி டைமில் எனக்கு இந்த மாதிரி அசுர எண்ணங்கள் வந்தது, இந்த மாதிரி தவறான நடத்தை வந்து என்கிட்ட இருந்தது அப்படின்றத தெள்ளந்தெளிவாக பாபா கிட்ட வந்து எழுதி சொல்லணும்.
அது எழுதும் போது தான் அது ஆழமாக நமக்கு வந்து அது நம்மளை விட்டு போகும். ஸோ அதனால் ஒரு லெட்டரில் வந்து எழுதி நம்ம யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா அதை கிழிக்க கூட செஞ்சிடலாம். பாபாவுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக நம்ம எழுதுகிறோம். நம்ம எழுதிட்டாலே பாபாவுக்கு போய் சேர்ந்துடும். ஸோ அதனால் எழுதணும். அது எழுதிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமேட்டு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களை வந்து ஆத்மான்னு உணர ஆரம்பிங்க. உங்கள்கிட்ட நல்ல குணங்கள் சீக்கிரமாக வரணுன்னா நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணணும். அது வந்து கொஞ்சம் ஈஸி கிடையாது தான். ஆனாலும் அதுக்கு வந்து நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். அதாவது உங்களையும் நீங்கள் வந்து ஆத்மான்னு பார்க்கணும். அதாவது ஆத்மா வந்து பார்க்கலாம் முடியாது, அதை வந்து நீங்கள் வந்து உணர தான் முடியும். ஸோ அதனால் அதை உணரணும். அதே மாதிரி எல்லாரையுமே ஆத்மாவாக பார்க்கணும். எந்த ஒரு தேகத்தையும் உங்களுக்கு தெரியவே கூடாது. சொல்கிறாங்க இந்த மாதிரி தீயதை பார்க்காதீங்க, தீயதை கேட்காதீங்க, தீயதை பேசாதீங்கன்னு. இந்த மாதிரி மனுஷங்க வந்து சொல்கிறாங்க. அந்த குரங்கு பொம்மையெல்லாம் வச்சுக்கிட்டு இது காதை மூடிட்டு இருக்கிறது, கண்ணை மூடிட்டு இருக்கிறது, வாயை மூடுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. இது மனுஷங்க சொல்கிறது. ஆனால் பாபா என்ன சொல்கிறாருன்னா, சரீரத்தையே பார்க்காதீங்க, அதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப மோசமானது. அதை வந்து பார்க்காதீங்க. பார்த்தாலே நீங்கள் வந்து ஆத்மாவை மட்டும்தான் பார்க்கணும். ஆனால் அந்த ஆத்மா வந்து ரொம்ப சூட்சமமானது, ரொம்ப உலகத்திலே மிக சிறியது அந்த ஆத்மா தான். ஆத்மா ஏன்னா இந்த உலக மக்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வராங்க. ஆனால் ஆத்மா வந்து போகிறது வந்து யாருக்கும் தெரியாது. ஆத்மா போயிட்டு வர்றது அதை பற்றி தெரியாது. அதனால் உடலை பார்க்காம நீங்கள் வந்து ஆத்மாவை மட்டும் பாருங்கள். ஏன்னா இந்த ஆத்மாவுக்கு வந்து அவ்வளோ பெரிய இடம்லாம் தேவையே கிடையாது. ரொம்ப சின்னதாக இருக்கிறது. உலகத்துலேயே மிக சிறிய ஒரு பொருள்னால் அது ஆத்மா தான். அந்த ஆத்மாவுக்கு வந்து இவ்வளோ பெரிய மாளிகையெல்லாம் தேவையே படாது. அது இருக்கிறதே இத்தினூண்டாக இருக்குது. ஸோ அப்போது அந்த ஆத்மா தானே நீங்கள். இந்த உடம்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால அதுக்கு எல்லாமே தேவைப்படுது. ஆனால் ஆத்மாவாகிய உங்களுக்கு சின்னதாக இருக்கிறதுனால அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உணர ஆரம்பிங்க. நம்ம வந்து ஒரு பெரிய ஆள், இவர் அவருன்னு நம்ம நினச்சிட்ருக்குறோம். நம்ம வந்து உடம்ப வந்து யாராவது கிண்டல் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த விகாரம் கூட உருவாகும். எப்போன்னா உடம்பு யாராவது எதாவது சொல்லிட்டாங்கன்னா, உடம்பு வந்து என்னங்க உங்களுக்கு இவ்வளோ குண்டாக இருக்குது, இவ்வளோ ஒல்லியாக இருக்கீங்க, கருப்பாக இருக்கீங்களே அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனடியாக ஒரு உணர்வு வந்து வருது. ஓ, நம்மளை சொல்லிட்டாங்களே இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு. ஆனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஆத்மா அபிமானி ஆகுங்க.
அது என்ன ஆத்மா அபிமானி அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஒரு அபிமானம் இருக்கும். நான் வந்து ஒரு மிகப்பெரிய கலெக்டரு, நான் வந்து இந்த போஸ்ட்டில் இருக்கிறேன், நான் வந்து இவ்வளோ நல்லது பண்ணியிருக்கேன், எல்லாம் அந்த நான் நானுன்னு எதை நினச்சிக்கிறாங்கன்னா பொய்யானதை நினச்சிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து உண்மையாகவே யாருன்னா ஒரு ஆத்மா தான். ஸோ அந்த ஆத்மாவோட அபிமானி, நான் வந்து ஒரு அமைதியான ஒரு ஆத்மா, அந்த அபிமானத்துக்கு வாங்க. நான்னாலே அந்த ஆத்மா தான் உங்களுக்கு தெரியணும், அதை தான் உணரணும். நீங்கள் உங்களோட அந்த பதவியோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களையோ வந்து இந்த உடலையோ வந்து நினைக்கவே கூடாது, உணரக்கூடாது. அந்த அபிமானத்துக்கு வாங்க. ஆத்மா எவ்வளோ உயர்ந்தது, எவ்வளோ சின்னது, எவ்வளோ இந்த உலகத்திலே வந்து சக்தி வாய்ந்ததும் ஆத்மா தான். ஸோ அப்போது நான் வந்து எவ்வளோ சக்திசாலியான ஒரு ஆத்மா, அந்த அபிமானத்துக்கு வாங்க. எனக்குள்ளே எல்லா விதமான நல்ல குணங்களும் எனக்குள்ளே இருந்தது, அது அது இப்போவும் இருக்குது. ஆனால் அதை உணரணும். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் ஆத்மா அபிமானியாக ஆகுங்க, அதில் பெருமையில் போங்க. அந்த ஆத்மாவோட அந்த பெருமைக்கு, ஆத்மாவில் என்னென்ன குணங்கள் இருக்குது, அதோட மகிமை என்ன, அது எங்கெங்கே நம்ம வந்து இந்த உலக நாடகத்தில் நடித்தோம், நம்மளே தேவதையாக இருந்தோம், பூஜைக்குரிய ஆத்மாவாக இருந்தோம், ஃபரிஸ்தாவாக இப்போது பறந்து போக போகிறோம். இந்த மாதிரி ஆத்மாவோட அபிமானியாக நம்ம ஆகணும், அதோட பெருமைக்கு நம்ம வரணும். அப்போது ஆகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்குள்ளே வந்து அந்த தேக அபிமானம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். அப்படி போயிடுச்சுன்னா நம்ம, ஏன்னா தேக அபிமானத்தால் தான் நம்மளுக்கு வந்து கெட்ட குணங்களே நம்மக்கிட்ட இருந்து வெளிப்படுது. கெட்ட குணங்கள், அதாவது அசுரமான குணங்கள் நம்மக்கிட்டேருந்து ஏன் வெளிப்படுதுன்னா, பொய்யான விஷயத்தில் ஒரு அபிமானம் வந்துடுது. அது பொய், அது எப்பயுமே நிரந்தரமாகவே இருக்காது. இந்த ஆத்மா கூட வந்து பார்த்திங்கன்னா அது பழசாயிட்டே தான் இருக்கும். உடம்பு வந்து, இந்த உடம்பு வந்து பழசாயிட்டே வரும். இந்த உடம்பு வந்து தூய்மையாலாம் ஆக முடியாது. ஆனால் ஆத்மா தான் தூய்மையாகுது. அதனால் ஆத்மா அபிமானியாக நீங்கள் ஆகணும். அதோட அபிமானத்துக்கு வாங்க. ஆத்மான்னு யார் உணர்ந்துக்கிட்டே இருக்காங்களோ அவங்கக்கிட்ட ஈஸியாக தெய்வீக குணங்கள் வந்துடும். அப்போது மற்றவங்களையும் நம்ம வந்து ஈஸியாக வந்து ஆத்மாவாக பார்க்க முடியும். அது சரீரம் வந்து நமக்கு தெரியாது. நம்மளையே நம்ம உணரலை அப்படின்னா மற்றவங்களையும் நம்ம வந்து இவங்க ஒரு மோசமான ஒரு குணத்தை வந்து காமிக்கிறாங்கன்னா அதை அவங்க காமிக்கலை, அவங்க பொய்யான ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்ருக்குறாங்க, அவங்களே சண்டை போட்டுட்ருக்குறாங்க, அவங்களுக்குள்ளே வந்து அது ஒரு குறையாக இருக்குது. அந்த குறைய தான் அவங்க காமிச்சிட்ருக்காங்க. ஆனால் ஆத்மாவோட குணம் அது கிடையாதே அப்படின்னு ஆத்மாவை மட்டும்தான் நம்ம பார்க்கணும்.
அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நான் எப்பயுமே வந்து எல்லாரையும் ஆத்மாவாக மட்டும்தான் பார்த்துட்ருக்கேன், அதே மாதிரி நீங்களும் ஆத்மாவை மட்டும் பாருங்கள். மற்றும் சில பேர் வந்து நல்லா படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த படிப்பு வந்து நம்ம படிக்கணும், அப்புறம் நல்ல குணங்களை வந்து தாரணை பண்ணணும். ஆத்மா உணர்வில் இருக்க இருக்க என்ன நடக்கும்னா, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல நல்ல குணங்கள் வந்து வெளியில் வரும். ஈஸியாக வந்து அந்த உணர்வில் இருக்க இருக்க நம்மக்கிட்ட எல்லா நல்ல குணங்களும் வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து வந்து எல்லாருமே வந்து இவங்ககிட்ட நிறைய நல்ல குணம் இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஈஸியாக தெரியும். சில பேர் வந்து படிப்பையே விட்டுடுறாங்க, அப்புறம் நல்லா தான் படிச்சுட்டு இருக்காங்க, படிப்பை விட்டுடுறாங்க. படிப்பை விட்டுட்டாங்க அப்படின்னா அப்புறமேட்டு ரொம்ப மோசமான ஒரு நடத்தையும் அந்த மாதிரி நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே நல்லதே நம்ம படிக்கலை அப்படின்னா கெட்டது தான் வந்து நம்ம யோசிப்போம், கெட்டது தான் வந்து அதாவது உடலை தான் பார்ப்போம். அப்போ படிப்பை விட்டுட்டாங்கன்னா அப்புறம் என்ன நடக்கும்? பதவியும் உங்களுக்கு கிடைக்காது, ப்ளஸ்ஸு இன்னொன்று வந்து தண்டனை வேறு அனுபவிக்கணும். நல்லா புத்திசாலியாக நம்ம வந்து இருந்து ஆத்மானு நம்ம உணர்ந்துக்கிட்டே இருக்கிறோம், நம்மளோட குறைகளை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள நிறைய நல்ல குணங்கள் இருக்கும். மற்றவங்களும் வந்து அந்த குணத்தை வந்து கடைப்பிடிக்கணும்னு அவங்களுக்கும் ஆசை வந்து கடைப்பிடிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அது வந்து புண்ணிய கணக்கில் சேர ஆரம்பிக்கும். பதவியும் பாபா வந்து பார்ப்பார், இந்த குழந்தை வந்து நல்லா ஆத்மாபிமானியாகவே இருக்குது, எப்பயுமே நல்ல குணங்களையே தெய்வீக குணங்களையே தாரணை பண்ணுது அப்படின்னா பாபா வந்து பதவியும் நல்ல பதவியாக கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பார் பாபா. நம்ம வந்து இவ்வளோ பேருக்கு ஞானம் சொன்னோம், இவ்வளோ பேருக்கு நாங்கள் வந்து இதெல்லாம் பண்ணோம், அதை பண்ணோம், அதெல்லாம் வந்து பண்ணுறதே வந்து பாபா தான். ஸோ நம்மக்கிட்ட எவ்வளோ தெய்வீக குணங்கள் இருக்குது, நம்ம எவ்வளோ நேரம் ஆத்மாபிமானியாக இருந்தோம், நம்ம எவ்வளோ குறைகளை நீக்கி நம்ம பாபாவோட நினைவில் இருந்து நீக்கி நல்ல நல்ல குணங்கள் அந்த சக்திகளோட தாரணை பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத மட்டும்தான் வந்து நம்ம கூட வரும், நம்ம நிரந்தரமாக இருக்கும். சேவை என்பது அது வந்து செய்கிறதே வந்து சிவபாபா தான். அதில் கூட அபிமானம் வந்துடக்கூடாது. அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, இந்த சேவையில் கூட வந்து எதிர்பாராமல் செய்யணும். எதையும் எதிர்பார்த்து எனக்கு இந்த சேவை செய்கிறதுனால எனக்கு வந்து நிறைய புகழ் கிடைக்கும், நிறைய பாராட்டு கிடைக்கும், என்னை எல்லாரும் மதிப்பாங்க அப்படின்றதுக்காகலாம் சேவை பண்ணக்கூடாது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மனசால் நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும், மற்றவங்களுக்கு சேவை பண்ணணும், உதவி பண்ணணும்.
அந்த எதிர்பார்க்கக்கூடாது. இவங்க வந்து நம்மளை நல்லவங்கன்னு நினச்சிப்பாங்க, அதுக்காக நம்ம இதை பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து மனசால் நம்மளுக்கு தோணி நம்ம வந்து பண்ணணும். அதான் எதிர்பார்க்காம பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணாதான் வந்து அது சங்கிலியில் நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. இல்லைன்னா வந்து பாபா சொல்கிறாங்க, அது கூட ஒரு சங்கிலியாக மாறிடுது. இந்த பந்தனம் அந்த சங்கிலி, இந்த கர்ம பந்தனம் அந்த சங்கிலி இருக்குது, இந்த சங்கிலி இருக்குது. அதே மாதிரி சேவை கூட வந்து ஒரு சங்கிலியாக மாறிடுது. எப்போன்னா சுயநலத்தோட நம்ம செய்யும் போது, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும் போது, செய்கிறது நம்ம பாபா தான், நம்மளை யூஸ் பண்ணி அவர் பண்ணிகிட்ருக்காரு, அது அவர் நம்மளை யூஸ் பண்ணி எப்படி வேணால் சேவை பண்ணுவார், இந்த விஷயத்த நான் தான் பண்ணணும், அப்படி தான் பண்ணணும்னு இல்லாமல் நம்ம அந்த மாதிரி பற்றற்று நம்ம இருக்கணும். அதுதான் வந்து உண்மையான ஒரு சேவை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன் வந்து வாக்குறுதிகளை ஒரு ஃபைல் மாதிரி சேவ் பண்ணி வைக்காமல், நம்ம இதை பண்ணுவோம் பாபா, நாங்கள் அந்த மாதிரி ஆகி காட்டுவோம் பாபா, ஆத்மாபிமானியாக இருப்போம் பாபா, அப்படி இப்படின்னு ஒரு ஃபைலாக அடுக்கிக்கிட்டே போகாதீங்க. உங்களோட ஃபைனல் சம்பூர்ணமாகி காமிங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஃபைலாக அடுக்காமல் ஃபைனலாக வந்து எப்படி வந்து சம்பூர்ணம் ஆகி காமிங்க, சம்பூர்ணம் எல்லாத்துலேயும் முழுமையாகி காமிங்க. அது ஒவ்வொன்றா ஆகினாலும் சரி, ஒட்டு மொத்தமாக ஆனாலும் சரி, ஆனால் வந்து அதில் வந்து முழுமையாகி காமிங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து இவ்வளோ குணவானாக மாற்றிருக்கீங்க பாபா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.